முதல் வணக்கம் விநாயகருக்குன்னு யாரு சொன்னா முதல்ல? ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஆதாரத்தோட தானே பேசணும். சிவபெருமான் திரிபுரம் எரிக்க கிளம்புகிறார். அவருடைய தேரின் அச்சு முறிந்து போனது. அதற்கு காரணம் சிவபெருமான் விநாயகரை வணங்காமல் போனதால் தேரின் அச்சு முறிந்து போனது. அந்த இடம்தான் இன்னைக்கு சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய அச்சரப்பாக்கம். அச்சு இரு பாக்கம், அச்சரப்பாக்கம். அப்ப சிவபெருமானுக்கு சக்தி இல்லையா? விநாயகரை வணங்காததால் சிவபெருமானின் தேர் முறியும் என்றால் விநாயகர் தான் பெரிய கடவுளா? என்ன அர்த்தம்? விநாயகருக்கு இந்த வரத்தை கொடுத்தவரே சிவபெருமான் தான். முருகப்பெருமானுடைய வரலாற்றை எழுதுகிற கச்சியப்பர் கந்தபுராணத்தில் கஜமுகன் உற்பத்தி படலத்துல இத சொல்றார். சிவபெருமான் விநாயகர் கிட்ட சொல்றார், யாரெல்லாம் உன்னை வணங்கிவிட்டு ஒரு காரியத்தை தொடங்குகிறார்களோ அந்த காரியம் வெற்றி அடையும், அல்லது அவர்களுக்கு ஊறு விளைத்திடு நீ என்கிறார். உன்னை வணங்காதவர்களுடைய செயல் தடைபடும் என்று வரம் கொடுத்தவரே யாரு? சிவபெருமான். ஆனால் அந்த தெய்வம், நான் தானே வரம் கொடுத்தேன், என் பையனுக்கு தானே கொடுத்தேன், நான் அப்பா தான், எனக்கு அந்த ரூல்ஸ் பொருந்தாதுன்னு சொல்லல. நம்முடைய தெய்வங்கள் விதிக்கு கட்டுப்பட்டு நமக்கு உதாரணமாக வாழ்ந்தார்கள். அதுதான் இந்த சம்பவம் சொல்லக்கூடிய செய்தி. விநாயகன்னா என்ன அப்படின்னா, ஒரு வார்த்தைக்கு முன்னால் வி என்கிற எழுத்து வந்தால் அதற்கு மேல் இன்னொன்று இல்லைன்னு அர்த்தம். தெரியுமானே? ஒரு வார்த்தைக்கு முன்னாடி சு என்கிற எழுத்து வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமானே? ஒரு வார்த்தைக்கு முன்னாடி சு அப்படின்ற எழுத்து வந்துச்சுன்னா நிறைய, இன்னும் நிறைய. மங்களினா மங்களமான பெண், சுமங்கலினா இன்னும் அதிக மங்களமான பெண். சரியா? மதினா அறிவுன்னு முன்னாடி ஒரு சு போட்டா பொதுவா சொன்னேன், பொதுவா சொன்னேன், தன்னடக்கத்தோட சொன்னேன்.
சுமதி, அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
மதுரை மீனாட்சி அம்பாள் இருக்கிறாளே, அவளுடைய அமைச்சர் பேர் சுமதி. சுமதினா நிறைய அறிவுன்னு அர்த்தமா. ஒரு வார்த்தைக்கு முன்னால வி என்கிற எழுத்து வந்தால் அதற்கு மேல் இன்னொன்று இல்லை அப்படின்னு அர்த்தம். நாயகன்னா தலைவன், விநாயகன் என்றால் அவனுக்கு மேல் இன்னொரு தலைவன் இல்லை என்று பொருள். அதுதான் விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. விநாயக பெருமான் முதல் தெய்வம் அப்படின்னு வச்சிருக்கிறோம். நிறைய பெண்கள் நான் சொற்பொழிவுக்கு போகும்போது கேட்பாங்க, அம்மா என் குடும்பத்துக்கு ஒரு சாபம் இருக்குன்னு சொல்றாங்க, முன்னோர் சாபம் இருக்குன்னு சொல்றாங்க, பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்றாங்க, அதெல்லாம் கூட பரவாயில்ல, இந்த பக்கத்து வீட்டம்மா எங்களுக்கு ஒரு சாபம் கொடுத்துருச்சு. இன்னைக்கு யார் மேலேயாவது கோபம் வந்ததுன்னு வைங்களேன், உடனே சாபம் கொடுக்கறதுன்ற ஒரு வழக்கம் இருக்கு. அது என்ன, பிள்ளைகளுக்கு சாபம் கொடுப்பாங்க, உன் பிள்ளை நல்லாவே இருக்காது இப்படின்னா பயந்துக்கிறாங்க. நிறைய பேர் கேட்பாங்க. நான் கேட்டேன், ஏங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை அப்படின்னா, சீரியல் பாக்குறதுல சண்டமா? அவங்க வேற சீரியல் பாக்குறாங்க, நான் வேற சீரியல் பாக்குறேன், சத்தம் வைக்கிறதுல சண்டை வந்துருச்சு, அதனால சாபம் கொடுத்துட்டாங்க. ஒருவேளை நமக்கு யாராவது சாபம் கொடுத்தா என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதங்களை உபதேசம் செய்கிறார். இது எதுல எல்லாம் வருதுன்னா திருவிளையாடற் புராணத்துல வருது. பரஞ்சோதியார் எழுதுறார். பார்வதி தேவிக்கு தூக்கம் வந்துச்சாம்.
அம்பாளுக்கே தூக்கம் வந்துச்சுன்னா அப்படி இல்லை, நமக்கு சில நல்ல விஷயங்களை சொல்வதற்காக தெய்வங்கள் நிகழ்த்திய திருவிளையாடல். நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். பொதுவாவே யாராவது பேசினா தூக்கம் வரும் தான். என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? ஒரு ஊருக்கு நான் சொற்பொழிவுக்கு போயிட்டு நாற்காலியே இல்ல, என்னங்க ஒரு சேர் கூட இல்லைன்னு, எல்லாம் அவங்களே கொண்டு வந்துருவாங்கம்மானாரு. எவ்வளவு நல்ல மக்கள், அவங்களே சேர்லாம் கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறேன். எல்லாரும் திபு திபு திபுன்னு வராங்க பாய் தலகாணியோட வந்து விரிச்சு படுத்துக்கிட்ட சயன கோலத்துல. நீங்க பேசுங்க, தூக்கம் வராம தானே சொற்பொழிவு கேட்க வர்றோன்ற மாதிரி நிறைய மனிதர்களை பார்த்திருக்கோம். சிவபெருமான் வேதங்களை உபதேசம் செய்கிற போது அம்பாளுக்கு தூக்கம் வந்ததாம். உடனே அம்பாளுக்கு சிவபெருமான் சாபம் கொடுக்கிறார், நீ பூலோகத்தில் போய் பிறக்க கடவாய். அம்பாள், சுவாமி உங்களை எப்படி நான் பிரிந்து இருப்பேன் என்று அழ, அந்த சத்தம் கேட்டு ரெண்டு பிள்ளைங்களும் ஓடி வராங்க. விநாயகரும் முருகனும் ஓடி வராங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுல நடக்கிறதுதான். கணவர் கூட நம்ம சண்டை போட்டு சத்தம் அதிகமாகும் போது பக்கத்து ரூம்ல இருக்க பிள்ளைங்க ஓடி வந்து குடுகுடுன்னு என்னமோ நடக்குதுன்னு பாக்குமே, அந்த மாதிரி விநாயகரும் முருகனும் ஓடி வராங்க. விநாயகர் கேட்டார், அம்மா ஏன் அழறாங்க? சிவபெருமான் சொன்னார், வேதங்களின் அருமை தெரியாமல் இவள் உறங்கியதால் நான் சாபம் கொடுத்தேன், அதனால அழுவுறா. இப்ப விநாயகர் என்ன பண்ணார், இந்த வேதங்கள் தானே என் அம்மாவிற்கு நீங்கள் சாபம் கொடுக்க காரணம்னு எல்லாத்தையும் எடுத்து கிழிச்சிட்டார். பக்கத்துல முருகன் நிக்கிறார். அவர் பார்த்தார், நம்ம எதை கிழிக்கிறது, எல்லாத்தையுமே அண்ணன் கிழிச்சிட்டார். சரி, அண்ணன் கிழிச்சதை நாம கிழிப்போம் அப்படின்னு அண்ணன் கிழிச்சு போட்டதை எடுத்து இவர் கிழிக்கிறார். முருகனை பார்த்து சிவன் சொன்னார், உனக்கு ஒரு சாபம், நீ போய் வாய் பேச முடியாத மாற்றுத் திறனாளியாக பிறக்க கடவாய், வணிகர் தம்மின் மூங்கையாகன்னு சாபம் கொடுத்து நந்தியை கூப்பிட்டார். இவங்க ரெண்டு பேரையும் என் அப்பாயின்மெண்ட் இல்லாம எதுக்கு உள்ள விட்ட? சாமி அவங்க உங்க பிள்ளைங்க, நான் யாரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு? இருந்தாலும் என் அனுமதி இல்லாம இவங்களை உள்ள விட்டது தப்பு, உனக்கு ஒரு சாபம் வச்சுக்கோ, நீ போய் சுறா மீனாக பிறக்க கடவாயினர். இப்ப யாருக்கெல்லாம் சாபம் கொடுத்தார்? பார்வதிக்கு, முருகனுக்கு, நந்திக்கு.
விநாயகர்.
கிழிச்சது யாரு? வேதங்களை.
விநாயகர்.
அவருக்கு சாபம் கொடுக்கலையாம். ஏன் கொடுக்கல அப்படின்னு திருவிளையாடற் புராணத்துல பரஞ்சோதியார் எழுதுகிறார். வெறு வரு செலவின் வேழ முகத்தனை விதித்த சாபம் தன்னை சாரும் பெற்றியால் சாபம் கூறான். யாராவது விநாயகருக்கு சாபம் கொடுத்தா கொடுத்தவங்களதான் போய் சேரும் என்பதால் விநாயகருக்கு சிவபெருமான் சாபம் தரவில்லை என்று பரஞ்சோதியார் எழுதுறார். அப்ப யாராவது சாபம் கொடுத்தா பயந்துக்காதீங்க. விநாயகர் முன்னாடி போய் நின்னு அந்த அம்மா பேரு, address, Aadhaar card number, phone number எல்லாம் சொல்லி நீ பாத்துக்கோ விநாயகர் பெருமானை என்றால் விநாயகர் பெருமான் பார்த்துக் கொள்வார். எதற்காக இந்த கதையெல்லாம் நமக்கு வச்சாங்க அப்படின்னா நம்ம மனசை தெளிவுபடுத்துறதுக்காக. யாரோ சாபம் கொடுத்துட்டாங்க, பழிச்சிருமோ, நமக்கு ஏதாவது ஆயிருமோ, பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயப்பட தேவையில்லை. நாம் எடுத்த காரியம் வெற்றிகரமாக நடைபெற விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். அதனாலதான் மகாபாரதத்துல முதல் பாட்டே வில்லி பாரதத்துல வில்லிபுத்துரார் எழுதுகிறார், விநாயகர் தான் மகாபாரதத்தை எழுதினவர், சொன்னவர் தான் வியாசர். எழுதும் போதே தந்தம், எழுதும் போதே எழுதுகோள் உடையுது. வேற பேனா எங்க, எதுக்கு இந்த பேனாவை கொடுத்தீங்க, இப்ப நான் என்ன பண்றது, இப்படி எல்லாம் பேசி கூட நேரத்தை வீணாக்கலையாம். தந்தத்தை ஒடித்து எழுதினார். நீடாளி உலகத்து மறை நான்கொடு ஐந்து என்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராசன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு வெற்பாக அங்கூர் எழுத்தாணி தன் கோடாக எழுதும் பிரானை படிவோம் என்று வில்லிபுத்துரார் பாடுகிறாரே, அந்த விநாயக பெருமானை வணங்கி.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.